அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா? எப்போ வந்தீங்க? இவ்வளோ நாளாக வரல, இப்போதான் வந்திருக்கீங்க.
நல்லா இருக்க நெட்டவள்ளி, நீ எப்படி இருக்கிற? மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க? அத்தை எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்பப்பா வந்துடுறது, மாசத்துக்கு ஒருக்கா தங்கச்சி பார்க்கற தங்கச்சி பார்க்கறன்னு வந்துடுறது. இதுல ஒன்றும் குறைச்சலே இல்லை.
அம்மா கொஞ்சம் சும்மா இருமா. அப்புறமா அப்புறம் எப்படி வேலையெல்லாம் போகுது? ஆ போகுதுங்க, நல்லா போகுதுங்க.
சரி நெட்டவள்ளி, ஆடி ஒன்று வருது, அதனால தான் உன்னையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆடி ஒன்று வருதுன்னா கையில தாம்பாளத்தோட தட்டுல வந்து துணிமணி எடுத்து கொடுத்து மாப்பிள்ளைக்கு ஒரு செயின் பண்ணி கூட்டிட்டு போற விட்டுட்டு சும்மா கையை வீசிட்டு வந்துடுது. ஆடி ஒன்றுக்கு அழைப்பு வேற, தங்கச்சி வேற கூட்டிட்டு போற. இவ பெரிய மகாராணி, இவளை கூட்டிட்டு போனா தான் ஆடி ஒன்றுக்கு போவாளாமா. வாரத்துல 2 நாள் அங்க போய் டேரா போட்டுறா, இவளை வேற கூட்டிட்டு வேற போவேன்னு.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் கம்முன்னு இருக்கிறியம்மா. குடும்பத்துல வந்து சண்டை போட்டு எங்களை ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சிடாது.
ஆமா, பெரிய பொண்டாட்டி, உலகத்தில் இல்லாத அதிசய பொண்டாட்டி பிரிச்சு வச்சிருவாங்களாமாம்மா. நீ பிரிச்சு வச்சாலும் இவ இங்கதான் வர போறா, வேற எங்க போக போறா?
என்ன இந்த கேள்வி மொன மொனன்னு பேசிட்டு இருக்குது என் புருஷன்ட்ட, என்னன்னு தெரியலையே. என்னங்க என்ன உங்க அம்மா சொல்றாங்க?
அது ஒண்ணும் இல்லை லென்ஸ், நீ பேச அக்கா கிட்ட. அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கிறிய, வாயை மூடிட்டு.
மாப்பிள்ளை தப்பா நினச்சிக்காதீங்க மாப்பிள்ளை. இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு துணி எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு அரை பவுனில் மோதிரம் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன், கொடுத்து கூட்டிகிட்டு போகிறேன் மாப்பிள்ளை. என்னது அரை பவுன் இல்லையா? இங்கேருந்து கூட்டிட்டு போகும்போது 3 பவுன்ல செயின் பண்ணி கூட்டிட்டு போங்க. கல்யாணத்துக்கும் போடல, ஆடி ஒண்ணுக்காச்சும் போட்டு கூட்டிட்டு போங்க. அரை பவுன்லன்னு என் பையன் வரமாட்டான்.
அம்மா கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருமா. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி. அம்மா ஏதோ சொன்னதை மனசுல வச்சுக்காதீங்க. எனக்கெல்லாம் நகையெல்லாம் வேண்டாம். நீங்க வந்து அழைச்சிங்கனாவே போதும், நாங்க வரோம். மனசார சந்தோஷமா வந்துட்டு வரோம் அண்ணி.
அம்மா இல்லைம்மா, என்னால் முடிஞ்சதை வர பவுன் நம்ம மறுபடியும் கையில் காசு இருக்கும்போது உங்களுக்கு செயினே பண்ணி போட்டுருமா உங்கள் பையனுக்கு.
அத்தை, நேற்று உங்கள் புள்ள வந்து உங்கள் மருமகனுக்கு 3 பவுன் போட சொல்லி உங்கள் பிள்ளையோட அத்தை சொன்னதுக்கு அது உங்களால் போட முடியலன்னு எங்கள் அக்கா கிட்ட சொல்லி சண்டை இழுக்கிறீங்க. ஆ எப்படியோன்னு எங்கள் அக்கா வந்து கஷ்டப்பட்டு கடனை வாங்கி 3 பவுன் போட்டால் அது உங்கள் மகளுக்கு போட்டுருவீங்க, உங்கள் மகளுக்கும் உங்கள் மருமகனுக்கும் போட்டுருவீங்க. இதுதானே உங்கள் பிளானு?
அம்மாடி, என் பிளான் தெரிஞ்சுக்கிட்டாலாட்டு இது எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியலையே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மருமகனே. நான் வந்து பையன்கிட்ட சொல்லிட்டேன், 3 பவுனுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நான் அப்படி ஒன்றும் உங்க நகையை வாங்கி என் மருமகனுக்கு போடலன்ட்டு அவசியம் இல்லை.
உங்கள் பிளான் எனக்கு தெரியாதாங்க அத்தை. சரி சரி, நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கலாம். எங்கள் அக்கா வந்திருக்காங்க, நான் போய் டீ போட்டு வரேன். அக்கா டீயா காஃபி அக்கா?
ஏதாவது ஒன்று போட்டு வாடா.
மாமா உங்களுக்கு மாமா?
எனக்கு ஏதோ ஒன்று போட்டு வாடா, அதே போதும்டா.
பிச்சை எடுக்கலாம் பெருமான, அதை பிடுங்கி போடுதான் அருமானம். இந்த கிழவிக்கு இருக்குது ஆப்பு வைக்கிறேன்.